என்னப்பா நந்தி மாதிரி குறுக்க நிக்கிறியே அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஆமாங்க, நந்தி குறுக்க தான் நிற்பாரு. சிவபெருமானை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா நந்தி தேவர்கிட்ட முதல்ல அனுமதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவரை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட உன்னதமான நாள் இன்னைக்கு அங்காரக மகா பிரதோஷம். அங்காரக மகா பிரதோஷம்னா என்ன, அதை வழிபடும் போதும் நம்ம அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி தரதுனாலையும் நமக்கு என்ன பிரச்சனைகள் வந்து தீரும் அப்படிங்கிறத லாங் வீடியோல 7 அபிஷேகங்களோட சந்தன காப்பு அலங்காரத்தோட உங்களுக்கு இன்னைக்கு மதியம் வரும். கண்டிப்பா வந்து பாருங்க. நம்ம சேனல்ல ஆன்மீக தகவல் தான் நிறைய வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். எப்படி சாமி கும்பிடணும்னு சொல்லித்தரல, எந்த மாதிரி சாமி கும்பிட்டா நமக்கு வந்து பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான் சொல்றோம். ஸோ நல்லபடியா வந்து நீங்களும் வந்து சிவபெருமானை வந்து தரிசிச்சுக்கோங்க. நல்லபடியா வந்து இன்னைக்கு நந்தி தேவரையும் வணங்குங்க, நல்லதே நடக்கும். நந்தி தேவரை வணங்கும் போது நமக்கு எல்லாருடைய பலனும் கிடைக்கும், சிவபெருமானோட ஆசையும் அருளும் கிடைக்கும். சின்ன பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருக்குமே விருப்பமான கடவுளான சிவபெருமான நல்லபடியா இன்னைக்கு வணங்கி அங்காரக மகா பிரதோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அபிஷேகத்திலையும் ஆராதனையும் கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.